சின்ன 9 வயசு பெண்ணை வந்து இது மாதிரி கொடூரமா, துபாயில் ஆண்கள் இல்லையா, சவுதியில் ஆண்கள் இல்லையா, அங்கே வந்து சின்ன பெண்கள் இல்லையா, ஏன் அங்கே வந்து இது மாதிரி பலாத்காரம் நடக்காது? ஏன்னா அப்படி பண்ணா தலையை வெட்டிடுவான். பாக்ஸோன்னு சொல்கிறோம், prevention of child sexual offences. நிறைய பேருக்கு பாக்ஸோன்னு என்னன்னு தெரியாது எல்லா பெற்றோர்களுக்கும். நான் சொல்கிறேன், கவர்மெண்ட் இவங்கள சாவடிக்கணுங்கிற சிசிடிவியில் காட்டு விளையாடிட்டு இருக்கு. அந்த பெண்ணுக்கு ஒரு சாக்லேட் கொடுத்து இழுத்துட்டு போய் இப்படி பண்ணாங்கன்னா எப்பேற்பட்ட கொடூரமான மிருகங்களா இருக்காங்களோ. ஒரு அஞ்சு பேரை தூக்கில் இட்டோம்னா எல்லாரும் பயந்துருவானுங்க, ஐயோ நம்மளையும் தூக்கில் போடுவாங்க. அந்த டிட்டரண்ட், அந்த பயத்தை நம்ம கொண்டாடணும். சுமார் ஒவ்வொரு நாளும் ஏறக்குறைய 100 பெண்கள் ரேப் ஆகுறாங்க. பெண்களை வந்து தனியா விட்டுறாதீங்க. இவ்வளவு நாளா விளையாடிட்டு இருந்தா இப்போ திருப்பி போய் விளையாடட்டும்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு Dr.Rajkumar அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், 2 நாட்களுக்கு முன்னாடி புதுச்சேரியில் நடந்த ஒரு சம்பவம் மக்கள் அனைவரையுமே உலுக்கி போட்டுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த சம்பவம், சிறுமி ஆர்த்திக்கு நடந்த ஒரு கொடூர சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ரொம்ப எனக்கு உள்ள கோபமும் அதிர்ச்சியும் அதிருப்தியும் இருக்கு. நம்ம ப்ராப்ளமோட நம்ம பீப்புள் என்ன தெரியுமா, நம்ம ரியாக்ட் பண்ணுவோம். இன்னைக்கு 2 நாள் ஆர்த்தி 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 அப்புறம் விட்டுருவோம். அதாவது சைக்காலஜி சொல்லுவாங்க, ரியாக்ஷன் ஒன்று இருக்கு, ரெஸ்பான்ஸ்ன்னு இருக்கு. என்னுடைய மக்கள்கிட்ட எனக்கு வேண்டுகோள், நம்ம எல்லாரும் ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். ரெஸ்பாண்ட்னா எப்படி திருப்பியும் இது வராத பட்சம் என்ன பண்ணலாம், சமுதாயத்தில் என்ன மாற்றம் பண்ணலாம், என்ன திருத்தங்கள் கொண்டு வரலாம், that is response. ஐயோ ஆர்த்தி, ஜஸ்டிஸ் ஃபார் ஆர்த்தி, ஒரு கேண்டில், ஒரு படம், அது ரியாக்ஷன். ரியாக்ஷன் இருக்கட்டும், ஆனால் ரெஸ்பான்ஸ் பண்ணலாம். என்ன ஆகுதுன்னா, ஒரு சின்ன 9 வயசு பெண்ணை வந்து இது மாதிரி கொடூரமாக கை கட்டி காலை கட்டி ரேப் பண்ணி பலாத்காரம் பண்ணி இது மாதிரி கொன்னுட்டு இது மாதிரி சாக்கடையில் போடுறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது இன்னொரு ஒரு நிர்பயா. நிர்பயா எப்படி டெல்லியை கம்ப்ளீட்டாக ஆட்டி படைச்சதோ அதே போல் இது வந்து நம்மளை ஹாண்ட் பண்ண போகுது. ஒரு சிம்ம சொப்பனமாக திருப்பி திருப்பி வரப்போகுது. அது எங்கே இருந்தாலும் இது வந்து ஒரு பெண்களும் ஆண்களும் நிகரண வைத்தால் அறிவில் ஓங்கி இந்த வையம் திழைக்குமான்னு சொன்னார் பாரதியார். எங்கெங்க பெண்களும் ஆண்களை நம்ம நிகர வைக்கிறோம்? சமூக நீதி சமூக நீதின்னு சொல்றோம். ஆனா ஒரு பெண் ஜனாதிபதியா இருக்காங்க இன்னைக்கு, ஒரு பெண் பாண்டிச்சேரியில வந்து லெப்டினன்ட் கவர்னரா இருக்காங்க. அப்படி இருந்தும் ஒரு பெண்களுக்கு இப்படி நடக்குதுன்னா இந்த சமூக கட்டமைப்பை வந்து பல விஷயங்கள் மாற்றணும். அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் டிட்டரண்ட். கான்ஸ்டியூஷனல் டிபேட்ஸ் படிச்சீங்கன்னா திருப்பி திருப்பி அந்த அம்பேத்கர் சொல்லியிருப்பாரு, டிட்டரண்ட் கொடுக்கணும். அதாவது அங்கே போனால் அது ஐயோ இப்படி அடிப்பாங்க, ஏன் பின்ன இது மாதிரி துபாயில் ஆண்கள் இல்லையா, சவுதியில் ஆண்கள் இல்லையா, அங்கே வந்து சின்ன பெண்கள் இல்லையா, ஏன் அங்கே வந்து இது மாதிரி பலாத்காரம் நடக்காது? ஏன்னா அப்படி பண்ணால் தலையை வெட்டிடுவான். அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ளார கண்டுபிடிச்ச உடனே எல்லாரும் முன்னாலேயும் கல் முதல் அடித்து அப்புறம் தலையை வெட்டி தலையும் முண்டமும் தனியாக இருக்கிற இந்த வீடியோவை நான் பல வீடியோவை பார்த்துருக்கேன். நெட்டில் போய் நேயர்கள் பார்த்தா கூட பார்க்க முடியும். I think we need to be very clear. பெண்கள் எஸ்பெஷலி பாக்ஸோன்னு சொல்கிறோம், prevention of child sexual offences. நிறைய பேருக்கு பாக்ஸோன்னு என்னன்னு தெரியாது. எல்லா பெற்றோர்களுக்கும் ப்ரிவென்ஷன் ஆஃப் சைல்டு செக்ஷுவல் அஃபென்சஸ்ங்கிறது பாக்ஸோ. ஒரு வெறும் ரேப் பண்ணாலே 18 வயசுக்கு கீழே இருக்கிற பெண்ணை அவளுடைய அனுமதி இல்லாமல் இது மாதிரி என்ன நம்ம பண்ணாலும், அனுமதி இருந்தாலும் இல்லாட்டி பிலோ 18 பாக்ஸோ 20 வருடம் உள்ளே போகணும். அதுவும் இந்த செக்ஷன் 4ல் கொல்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணால் 20 வருஷம். நான் கேட்குறேன், மக்கள் வெறும் ஜஸ்டிஸ் ஃபார் ஆர்த்தி வேணுமா? ஜஸ்டிஸ் ஃபார் நிர்பயா பாருங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ஏன் இந்த எவ்வளவு ரேப்ஸ் எவ்வளவு மர்டர்ஸ் வருது, எல்லாத்துக்கும் ஜஸ்டிஸ் பார்க்கணும்னா இந்த பாக்ஸோவில் போனவங்க எவ்வளவு பேர் 20 வருஷத்துக்கு முன்னால வெளியில வராங்கன்னு பப்ளிக் வந்து போய் நெட்ல பாருங்க. அடுத்த அஜித் படம், அடுத்த விஜய் படம், அடுத்த ரஜினி படம்னு பார்க்குறோம்ல, இதையும் பார்க்கட்டும்.
இப்போ இந்த போக்சோ ஆக்ட்ன்றது ஓகே, 20 வருஷ தண்டனைன்றது ஓகேவா? இப்போ அவங்க பெற்றோர்களும் உறவினர்களும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஜெயிலுக்குள்ள கொண்டு போய் வச்சு என்ன பண்ண போறீங்க, 3 வேளை சோறு போட போறீங்க, என் பிள்ளைய கொடூரமா கொன்றிருக்கவங்களுக்கு 3 வேளை சோறு போட்டு ஒரு தங்குறதுக்கு ஒரு இடம் கொடுக்குறீங்க, இது எப்படி போதுமானதா இருக்கட்டும், அவங்கள எங்க கிட்ட விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம், அவனுக்கு சிவியரான தண்டனை கொடுக்கணும்ன்றாங்க. ஏன் இது வந்து 20 வருட தண்டனையா மட்டும் இருக்கு? ஏன் மரண தண்டனை வரைக்கும் இப்போ நீங்க சொன்ன மாதிரி அரப் கண்ட்ரீஸ்ல இருக்க மாதிரி மரண தண்டனை வரைக்கும் போகக்கூடாதா?
அதாவது an eye for an eye leaves the whole world blind. இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொலைக்கும் இதே கோட் பண்ணி ஒருத்தன் இவன் வந்து எங்கள் அப்பா கொலை பண்ணிட்டான், நான் போய் அவங்க அப்பாவை கொலை பண்ணுவேன்னு சொன்னோன்னா ஐ ஃபார் அன் ஐனா உலகத்துல யாருக்கும் கண்கள் இருக்காது, எல்லாருமே குருடர்களாக இருப்பாங்க. பட் நான் ரெண்டு விஷயம் சொல்கிறேங்க, இவங்க கிட்ட விட்டு அவங்கள சாவடிக்க வேணாம். நான் சொல்கிறேன் கவர்மெண்ட் இவங்கள சாவடிக்கணுங்கிறேன். நான் என்னுடைய அத்தனை யூடியூப் வீடியோஸ்க்கும் சொல்லுவேன், பெண்களை வந்து பலாத்காரம் பண்ணால் தயவு செய்து ஷரியாலா மாதிரி போட்டு தள்ளிடுங்க. இவங்கெல்லாம் மனிதர்களே இல்லை, இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி மான்ஸ்டர்ஸ், மிருகங்கள். இவங்களை இது வந்து ஒருத்தர் ஒரு பார்ல உட்காந்து ஒரு பெண்கிட்ட பேசி அந்த பெண்ணோட போய் அவன் பழகுனா வேற விஷயம். அது வந்து ஒரு கன்சென்சுவல் ஃப்ரீ செக்ஸ், அது வந்து டெமோக்ரஸி, அப்படி 18 வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, நம்ம ஆர்கியூ பண்ண முடியாது. ஆனால் ஒரு சின்ன பெண்ணு வந்து அங்கே சிசிடிவியில் காட்டு விளையாடிட்டு இருக்கு, அந்த பெண்ணுக்கு ஒரு சாக்லேட் கொடுத்து இழுத்துட்டு போய் இப்படி பண்ணாங்கன்னா எப்பேற்பட்ட கொடூரமான மிருகங்களாக இருக்காங்களோ. நான் வந்து half I'm agreeing with government கொல்லட்டும், நான் சொல்றேன் எங்களை மாதிரி ஆட்களை வந்து பார்லிமெண்ட்ல போய் விடட்டும், நாங்கள் சண்டை போடுவோம், இந்த லாஸை மாற்றணும். ஒரு 5 பேரை தூக்கில் இட்டோம்னா எல்லாரும் பயந்துருவானுங்க, ஐயோ நம்மளையும் தூக்கில் போடுவாங்க அந்த டிட்டரண்ட், அந்த பயத்தை நம்ம கொண்டாடணும். இவங்க கிட்ட விட்டுட்டு மாப் வயலன்ஸ் மாதிரி ஆயிடும். பர்சனலி என்ன கேட்டால் ஒரு மேடையில் சொல்ல முடியாது, ஆனால் அப்படி கூட பண்ண நல்லது தான் நான் சொல்லுவேன். பட் சரி, நம்ம வந்து ஓப்பனாக கான்ஸ்டிடியூஷனலாக நீதிபடி பார்த்தோம்னா let us bring இந்த வந்து இந்த ஆர்த்தியுடைய ஒரு பெண்ணுடைய மரணத்தினால நம்ம சமுதாயம் மேம்படணும்னா, மாற்றம் வரணும்னா, ஒபாமா சொன்னார்ல சேஞ்ச் அண்ட் now, மாற்றம் இன்றுனா எல்லாரும் புஷ் பண்ணி இந்த புதுசாக வந்த இந்த நியாய சம்ஹிதா இந்தியன் பீனல் கோட்ல 375வது செக்ஷன், அதாவது ரேப்புங்கிற செக்ஷன்ல மரண தண்டனை கொண்டு வரலாம். ரொம்ப ஈஸி. எப்படி மரண தண்டனை கொண்டு வந்துடலாம்? அமெண்ட்மெண்ட் கொண்டு வரலாம். இந்த ஆர்த்தியோட பெற்றோர்கள், இந்த பையன், இந்த பசங்க மட்டும் மரண தண்டனை இல்லை, வருங்காலத்துல ஆர்த்திகள் கம்மியாயிட்டு வரும். அப்படி பண்ற ஆட்களை வந்து இது வந்து நான் ஒரு பப்ளிக் பொதுவெளி சொல்றேங்க, ஆனா நான் சொல்றேன், ஒரு பெண்ணுக்கு ஒரு தந்தையா சொல்றேன், சாவடிக்கணும். இந்த ஒரே ஒரு வார்த்தையோட சொல்லி முடிக்கிறேன், சாவடிக்கணும். ஆனா நீதியோட ரீதியில, அரசியல் சாசனமோட ரீதியில அபிஷியலா இவங்களை சாவடிக்கணும். அப்பதான் சமுதாயம் மேம்படும்.
இதுல விக்டிமா 2 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. விக்டிம் ஆர்த்திக்காக 2 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு பையனுக்கு வயசு வெறும் 19. ஸோ அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு எண்ணம் எதுல இருந்து வருது? இதுல ஒரு பக்கம் பார்க்க போனா போதைப் பொருளால இந்த மாதிரியான சிக்கல்கள் வருது அப்படின்றதையும் சொல்றாங்க. ஸோ இது எப்படி பாக்குறீங்க?
கரெக்ட். ஆள வந்து கமலஹாசன் சொல், கடவுள் பாதி மிருகம் பாதி. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மனிதன் பாதி மிருகம் பாதின்னு இருக்கு. அந்த மிருகம் வெளியில வரும். எப்ப வெளியில வரும்? நம்ம வந்து போதைப் பொருட்கள் எடுத்தா, அதாவது அந்த த்ரெஷ்ஹோல்டு எந்த அளவுக்கு மேல அந்த மிருகம் வரும்னா, நிறைய தண்ணி அடிக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு அரை பெக்கு அந்த மாதிரி போடுறவங்களுக்கு மிருகம் வராது. அதனால டாக்டர் சொல்லிட்டாரு எல்லாம் அரை அரை பெக்கு போதும் சொல்றேன். ஆனா போதைப் பொருள் கொஞ்சம் தட்டினா கூட மூளையில உள்ள இருக்கிற அந்த ரிசப்டார்ஸ் எல்லாம் மாத்தி அந்த மிருகம் வெளியில வரும். அந்த மிருகம் வெளியில வந்துச்சுன்னா ஒவ்வொரு பெண்ணும் வந்து ஒரு வந்து ஒரு ஒரு புலியோ ஒரு சிங்கமோ இறைக்கு தேடுது பார்த்தீங்களா? ஒவ்வொரு பெண்ணும் இவங்களுடைய காம கொடூரங்களுக்கு வந்து ஒரு இறை தீனியா தேட வந்து மேலே கொண்டு வரும். இப்போ நீங்க இந்த கேள்வி இன்னைக்கு கேட்கறது ரொம்ப முக்கியம். நாளைக்கு வந்து விமென்ஸ் டே, மகளிர் தினம். ஹாப்பி விமென்ஸ் டே. இவங்களை கூப்பிட்டு அந்த ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் ஒருத்தருக்கு மெடல் கொடுக்குறாங்க, ஒரு பெரிய டாக்டருக்கு மெடல் கொடுக்குறாங்க. அது நம்ம கொடுக்குறோம், செய்கிறோம். ஆனால் அது மட்டும் மகளிர் தினம்ல. மகளிர் தினம்னா என்னைக்கு மகளிர்கள் வந்து தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி பிரச்சனை இல்லாமல் நடந்து போகிறாங்களோ. காந்தி சொன்னார் 1935 40 சொன்னார், பெண்கள் 12 மணிக்கு அவங்க நகை போட்டுட்டு நடந்து போகணும், அப்பதான் பிரச்சனை, அப்பதான் இந்த நாடுக்கு வந்து சுதந்திரம்னு சொன்னார். அது நான் வந்து துபாயில பார்த்துருக்கேன், குவைத்தில் பார்த்துருக்கேன், தோஹால பார்த்துருக்கேன், தமிழ்நாட்டில் நான் பார்க்கல. மாற்றணும், சிஸ்டமை மாற்றணும், அதை கொண்டு வரணும். அதுக்கு வந்து மக்களுடைய ஆக்ரோஷம், இவங்க பாராளுமன்றம் வரைக்கும் கேட்கணும். அப்போதான் அந்த திருத்தம் பண்ணி, only a constitutional amendment, I am repeating this, அரசியல் சாசனத்தில் ஒரு திருத்தம் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தால் ஆர்த்தியோட பெற்றோர்கள் மட்டும் இல்லைங்க, இது வரைக்கும் நம்ம சுதந்திர இந்தியாவில் வந்து ரேப்பான ஒவ்வொரு பெண்ணுடைய பேரண்ட்ஸுக்கும் அவங்க பெற்றோர்களுக்கும் ஒரு மனசுல வந்து ஒரு அமைதியும் ஒரு சாந்தியும் சாந்தமும் நிலவும் இன்னும் நான் அடிச்சு நான் பொது வெளியில சொல்றேன்.
ஓகே சார், ஆர்த்தி அவங்க அப்பா பேசுகிற மாதிரி ஒரு ஆடியோ நமக்கு ரிலீஸ் ஆச்சு. அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு 6 பேர் கஞ்சா குடிக்கிற பசங்க தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஸோ அது உண்மை இல்லை என்றாலும் கூட அவர் சொன்ன ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, இப்போ இந்த 6 பேர் இருக்காங்கல்ல, அவங்க கஞ்சா குடிக்கிறாங்க அப்படின்றது இந்த சமயத்தில் இளைஞர்களுக்கு நிறையாவே இருக்கு. அதனுடைய விளைவுகள் என்ன, கஞ்சாவினுடைய விளைவுகள் என்ன?
நான் அந்த கேஸ் ரிப்போர்ட் வரட்டும், ஆனால் நான் டெஃபினட்டாக சொல்லுவேன், வெறும் ஒரு பெக்கோ ரெண்டு பெக்கோ ஒரு இருக்கிற ஆள் ஸ்கிப்பிங் பண்ணிட்டு சிரிச்சிட்டு போகிற ஒரு சின்ன பிள்ளைய பிடிச்சி இது மாதிரி ரேப் பண்ண மாட்டான். ஒரு எந்த ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன ஈரமாக தான் அவன் நெஞ்சில் இருக்கும். ஐயோ எங்கள் வீட்டில் பிள்ளைங்க இருக்காங்களே எப்படிடா பண்ணுறது? போதைப் பொருள்களால் மட்டும்தான் அந்த அளவுக்கு ஒரு மனிதர்களை மாற்ற முடியும். கட்டாயமாக அந்த 6 பேரில் 2 பேரும் 3 பேர் 4 பேர், நான் இதை பார்க்காம சொல்கிறேன், ஆனால் வரட்டும் ரிப்போர்ட்டு. 100க்கு 100 அவங்க வந்து இந்த ஒரு ஒழுங்காக போட்டோன்னா அடித்தோன்னா சொல்லுவாங்க உண்மையை, அவங்க போதைப் பொருள் எடுத்திருப்பாங்க. அந்த பொறுப்பு எந்த எந்த நாய், எந்த பரதேசி இந்த நாய் அந்த போதைப் பொருள்களை வந்து உள்ளே வந்து கொண்டு வந்தானோ அவனுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. ஒவ்வொரு drug lord, international drug lord, அது ஒரு சினிமாவில் விக்ரம் சினிமாவில் வந்து ஒரு சூர்யா காட்டும், ஏ சூர்யா நல்லா நடிச்சாருன்னு கை தட்டுறோம். அப்பேற்பட்ட ட்ரக் லார்ட்ஸ் இருக்காங்க. காஷ்மீர்ல இருக்காங்க, பங்களாதேஷ்ல இருக்காங்க, பர்மால இருக்காங்க, ஆப்கானிஸ்தான்ல இருக்காங்க, பாகிஸ்தான்ல இருக்காங்க. இந்த ட்ரக் லார்டு வந்து சினிமாவில் காட்டுறான்ல, அவனுக்கும் பொறுப்பு இருக்கு. அந்த ட்ரக் லார்டோடு சேர்ந்து பின்னி பிணைஞ்சு இந்த ஜாஃபர் சாதிக் மாதிரி ஆளுங்க உள்ள கொண்டு வர்றாங்களுக்கு அவங்களுக்கும் ஆர்த்தியோட கொலைக்கும் பொறுப்பு இருக்கு. அந்த ஜாஃபர் சாதிக்கோட சேர்ந்து அவனோட உள்வட்டம், நம்ம இங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம், விநியோகம் பண்ணி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு 5 லட்சம் 2 லட்சம் டெய்லி பண்ணலாம் நினைக்கிறாங்களே, அவங்களுக்கும் பொறுப்பு இருக்கு. ரேப் இந்தியாவில் வந்து எந்த அளவுக்கு நடக்குதுன்னா 30,000 ரேப்ஸ் ஒவ்வொரு வருடம். அப்படின்னா சுமார் ஒவ்வொரு நாளும் ஏறக்குறைய 100 பெண்கள் ரேப் ஆகுறாங்க. அதுல வந்து 10% 15% வரைக்கும் கொலை கொள்கிறார்கள். ஸோ கொலையும் ரேப்பும் 10-15% நடக்குது. இது வந்து இன்னைக்கு நம்ம பார்த்த ஆர்த்தி ஒவ்வொரு வீட்லையும் இது மாதிரி நடக்கும் போது, ஒவ்வொரு காலனிலும் நடக்கும் போது நம்ம உஷாரா இல்லைன்னா, அந்த பாப்லோ எஸ்கோபார் இருந்த கொலம்பியா போல இந்த ட்ரக் லார்ட்ஸாக இருக்கும்போது எதையும் பார்க்க மாட்டான், எல்லாம் மிருகங்களா சுத்திட்டு இருக்கணும். இது நமக்கு வேணுமா? சமுதாயத்துக்கு வேணுமா? யோசிச்சு பாருங்க. உங்க வீட்டுல பெண்கள் இருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. உங்க வீட்டுல பேத்திங்க இருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. இது வந்து போதைப் பொருள்களை நம்ம வீட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் அனுமதி கொடுக்க முடியாது. என்னங்க, நேத்து பிடிச்சிருக்காங்க ராமேஸ்வரத்துல 108 கிலோ. 4-5 நாளுக்கு முன்னால கள்ளக்குறிச்சியில வந்து மிட்டாயில வந்து வச்சு போதைப் பொருட்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு 2 நாட்கள் முன்னால குஜராத் கோஸ்ட்டுக்கு தாண்டி அதுக்கு உடனே நம்ம ஆளு, அப்ப குஜராத்தி தான்டா பொறுப்பு. அட மடையா, குஜராத்தியோட கடற்கரை கிட்ட, குஜராத் கடற்கரை கிட்ட பிடிச்சது பாகிஸ்தான் சாப்பு போட்டிருக்கு, எங்கடா போகுதுன்னு கேட்டா திருச்சிக்கு போகுதுன்னு சொல்றாங்க. நம்ம ஆளு என்ன சொல்றாங்க, குஜராத் கிட்ட பிடிச்சாங்க, அதனால குஜராத்தோட ஃபால்ட்டு, அதனால பிரதமருடைய ஃபால்ட்டு. என்ன தர்க்கம்ப்பா, என்ன லாஜிக்குப்பா. அவனே சொல்றான், பிடிப்பட்ட ஆளே சொல்றான், திருச்சியிலேருந்து வர்ற ஆளை வந்து எடுத்துட்டு போறாங்க, டெல்லியில பிடிக்கிறாங்க. ஏய், டெல்லியோட ஃபால்ட்டு, டெல்லியில பிடிச்ச ஆளுங்க அத்தனை தமிழர்கள் தமிழ்நாட்டில இருந்தா போகுதுன்னு சொல்றான். எல்லா கோடுகளும் தமிழ்நாடுக்கு வந்துட்டு இருக்கு. ஒரு பயங்கர எனக்கு பீதியில இருக்கிறேன். ஜனவரி 1ல இருந்து மார்ச் 1 வரைக்கும் 9-10 படுகொலைகள், படுகாயங்கள், வெறும் போதைப் பொருள்கள், வெறும் மதுவால இது வந்து ரிப்போர்ட் செய்யப்பட்ட தகவல்கள் வெளியில வந்திருக்கு. தகவல்கள் வெளியில வராம எவ்வளவு பலாத்காரங்களோ, எவ்வளவு பெண்களை எதிர்த்து வன்முறையோ, எவ்வளவு கொலைகளோ யாருக்கு தெரியும்? ஸோ நம்ம சமுதாயம் வந்து ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனையில நாம் இருக்கிறோம். இப்போ நம்ம முடிவு பண்ணணும். இந்த போதைப் பொருள்களை நானே ஒரு ஜாலியாக ஒரு கிட்டார் வச்சு பாடி ஆடி திரியிற ஆள். கட்டாயமா யாரும் என்ஜாய் பண்ணக்கூடாது, நான் ஒரு பழம் எல்லாம் குடுமி வச்சுக்கிட்டு எல்லாம் கோயிலில் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்றேன், திருநீர் அடிச்சுட்டு கோயிலில் இருக்கணும்னு சொல்ற ஆள் இல்லை நான். கடவுளை வந்து எல்லாத்துலேயும் பார்க்கலாம்னு சொல்ற ஆளு நான். ஆனா இப்ப இந்த எல்லா எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கும் சொல்றேன், போதை பொருள்களுக்கு நாம சரியான திருப்படி கொடுக்கலை என்றால் தமிழ்நாடு பஞ்சாப், உடுத்தா பஞ்சாப்னு ஒரு சினிமா எடுத்தாங்கல்ல, அதே போல உடுத்தா தமிழ்நாடு, அதாவது பஞ்சாபே மிதந்துகிட்டு இருக்கு. நீங்க பஞ்சாப் போய் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அப்படியே மிதந்த நிலையில இருப்பாங்க. தமிழ்நாடு அது மாதிரி ஆகலைன்னா நம்ம அந்த மாற்றத்தை கொண்டு வரணும், இன்னைக்கு கொண்டு வரணும். எந்த கவர்மெண்ட்டு, அது டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, பாமக, நான் தமிழ், யார் இருந்தாலும், யார் இந்த டாப்ல இருந்தாலும் அவங்க அதுக்கு பொறுப்பு. நான் வந்து அரசியல் பண்ணலை. 2021லேருந்து 24 வரைக்கும் ஜாஃபர் சாதிக் எவ்வளவு அளவுக்கு கஞ்சா, வெறும் கஞ்சா இல்லை, சூடோஃபெட்ரின், மெத்தாம்பெட்டமின், இந்த பசங்களுடைய இது கேள்விப்பட்டோம்னா ஒழுங்கா பரிசோதனை பண்ணோம்னா கண்டுபிடிச்சிருவோம். இது மாதிரி இந்த ஜாஃபர் சாதிக் தயாரித்த மெத்தாம்பெட்டமின் போன்ற ட்ரக்ஸ் இவங்க எடுத்திருக்காங்களான்னு. ஏன்னா அது மாதிரி தான் ஒரு பயங்கர லூஸ் ஆயிடுவாங்க. எந்த மாநில அரசு ஜாஃபர் சாதிக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தாலும் அது தப்புங்க. அது வந்து திமுக தான். இந்த case it is 21 to 24 DMK. 2013 வந்து இந்த மாதிரி ட்ரக்ஸுக்கும் கள்ள பாஸ்போர்ட்டுக்கும் அவன் குருவியா இருக்கும்போது இது கடத்தலுக்கும் அவன் மேலே கேஸ் போடுறாங்க. இது வந்து 1980ல இருந்துச்சுங்க, மிஸ் ஆயிடுச்சுங்க, ரெக்கார்ட்ஸ்ல ஆவணங்கள் இல்லைன்னா பரவாயில்ல. 2013 நடந்தது, 2017-18 உள்ள வரான். திடீர்னு 2021ல இருந்து இந்த புது அரசு ஃபார்ம் ஆனோடனே இவர் வந்து விஐபி ஆயிடுறாரு. டிஜிபியோட இருக்காரு, ஐஏஎஸ் ஆஃபீஸரோட இருக்காரு, ஸ்டார்ஸோட இருக்காரு, சினிமா எடுக்கிறாரு, ஹோட்டல் திறக்கிறாரு. உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? சமுதாயத்திலே ஒரு பெரிய விழிப்புணர்வு வரணுங்க. இது நம்ம லைட்டாக எடுத்துட்டு, இது வந்து ஒரு நியூஸ் இல்லை, இது வந்து ஒரு பேரிடர். எந்த ஒரு சுனாமி நம்மளை அடிச்சுட்டு போறதுக்கு மேலே, எந்த ஒரு மழை வெள்ளம் நம்ம அடிச்சுட்டு போறதுக்கு மேலே போதைப் பொருள்கள் வந்து ஒரு பேரிடராக இருக்கும். சமுதாயமே செல்லரிச்சு போயிடும். எல்லாரும் we have to arise, we have to awake. அந்த விழிப்புணர்வு வரலன்னா பெரிய விஷயம். தயவுசெய்து இதை பகிர்ந்து கொள்ளுங்க, ஷேர் it. பெற்றோர்கள் எல்லாரும் பெண்களுக்கு பாதுகாப்பா இருங்க. பெண்களை வந்து தனியா விட்டுறாதீங்க. இவ்வளவு நாளா விளையாடிட்டு இருந்தா இப்போ திருப்பி போய் விளையாடட்டும். இல்லை, இவ்வளவு நாளா போதைப் பொருட்கள் இல்லை. உங்க பெண்ணுக்கு 4-5 வயசு வரைக்கும் வெளியில விளையாட்டு இருந்தா அப்போ போதைப் பொருட்கள் இல்லை. கடந்த 2-3 வருஷம் போதைப் பொருட்கள் வந்துருச்சு. அப்ப சுத்திட்டு இருந்தவங்களாம் மனிதர்கள், இப்ப சுத்திட்டு இருக்கிறவங்களாம் மிருகங்கள் என்கிற விழிப்புணர்வு ஒவ்வொரு பெற்றோருக்கும், அதுவும் அம்மாக்களுக்கு, தாய்மார்களுக்கு வரணும். இந்த அரசியல்வாதிகள்லாம் ஒவ்வொரு சொற்பொழிவும் தாய்மார்களே பெரியோர்களே ஆரம்பிக்கிறாங்க. அந்த தாய்மார்களுக்கே சொல்றேன், உலக்கு வச்சுட்டாங்க, உல வச்சுட்டாங்க, பத்திரமா இருங்க. எல்லா தாய்மார்களும் பெண்களை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்.
ஓகே சார், எங்களுக்காக உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி தம்பி, வணக்கம். நேயர்களுக்கு வணக்கம்.